வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சிஎஃப்சி ப்ளஸ்ன்னு சொல்லி ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். இது வந்து என்ன ஏதுன்னு டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நம்ம மணி அண்ணா இருக்காரு, அவர்கிட்டயே டீட்டெயில் கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
நீங்க வந்து ஏற்கனவே இந்த சிஎஃப்சி ப்ளஸ் வந்து ப்ராடக்ட் சேல் பண்ணிட்டு இருந்தீங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த ப்ராடக்ட்டை பத்தி டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
ஆ இதை சொல்கிறாங்க. இது சிஎஃப்சிங்கிறது முழுக்க முழுக்க ஆர்கானிக் பவுட்ருங்க.
ம்
இது எந்த ஒரு கெமிக்கலும் எதுவுமே கிடையாது. இது வந்து நம்ம இது வந்து இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த நம்பிக்கையில தான் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம இதை டீலர் எடுத்து நம்ம கஸ்டமர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நம்ம கஸ்டமர்களுக்காக நான் எடுத்து பண்ணினேன்.
சரிங்க.
ரிசல்ட் எல்லாம் செமையாக இருக்கும். நூறு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். இது என்னன்னா இப்போ என்ன என்னால் நிறைய வீடியோ பேச முடியல, நிறைய ஃபோன் வருது எனக்கு.
சரிங்க. ஆ
இந்த டப்பாக்கும் ஃபோன் வருது, இது கொரியர் அனுப்பணும் நிறைய.
சரிங்க. ஆ
இது நாம வந்து மாடு வாங்கி கொடுக்குறோம், நமக்கு அந்த ஒரு அலைச்சல் ஃபோன் நிறைய வருது. இப்போ ரெண்டு மூணு சேனல் ஓப்பன் பண்ண அதுலேயும் ஃபோன் நிறைய வரனா எனக்கு இந்த ஃபோன் பேசி பேசி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் கண்ணே வீங்கிச்சு.
சரி.
இந்த டப்பா வியாபாரம் பண்ண அப்போ காலத்து தான்.
ஆ
அதனால வந்து தான் நான் வந்து இதை நிறுத்திக்கிட்டேன். இப்போ நிறைய இன்னும் என்கொயரி நம்ம கஸ்டமர்கள் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இன்னும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. என்னால் தான் அனுப்ப முடியல. சரி, அதனால தான் ஸோ உங்களுக்கு இந்த டீலர் கொடுத்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன்.
சரிங்க. ஆ
இது வந்து என்னன்னா மா ஒரு மாட்டுக்கு வந்து பால் கறவை மாட்டுக்கு இதுக்குள்ளே ஸ்பூன் இருக்கும், சின்ன ஸ்பூன்.
சரிங்க.
ஒரு ட ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம தண்ணி தண்ணி காமிக்கு மேலே போட்டு காமிச்சிக்கலாம்.
அளவு ஸ்பூன். ம்
கண்ணுக்குட்டிகளுக்கு இதாட்டம் கொஞ்சம் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க சரி, உடம்பு பிடிக்காம இருக்கிற கண்ணுக்குள்ள ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இது பால் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்
மாட்டுக்கு போடுற தீவனம் வந்து தேவையான சத்தை வந்து உடம்புக்கு எடுத்து கொடுத்து பாலாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். மாடு செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும்.
சரி
மாடு மெலிசா இருக்க மாடுகள் நல்லா குரோத்தாக நல்லா டாப்பாக வளரும். இது வந்து ஆடு மாடு கோழி அனைத்து விலங்குகளுக்குமே அது அதுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தா போதும்.
சரிங்க. இப்போ ஆட்டுக்கெல்லாம் எந்த அளவு கொடுக்கலாங்க?
ஆட்டுக்கெல்லாம் ஒரு கால் ஸ்பூனு கொடுத்தா போதும்.
கால் ஸ்பூன் தண்ணியில் கலந்து கொடுக்கலாம்.
ஆமாம், உருவத்துக்கு தகுந்த மாதிரி தான். பெரிய மாட்டுக்கு ஒரு ஸ்பூனு, கண்ணுக்குட்டி வந்து அரை ஸ்பூனு, ஆட்டுக்குட்டி வந்து அதுக்கு தகுந்த அரை ஸ்பூனு, அவ்வளோதான்.
சரி சரி.
நல்லா ஒரு தண்ணியில் கலந்து இது வந்து வெயிலில் வைக்கக்கூடாது, நெருப்பு பக்கத்தில் வைக்கக்கூடாது.
சரிங்க.
மற்றபடி வந்து பார்த்தீங்களா இரும்பு டப்பா, இரும்பு டப்பாவில் தண்ணி வைக்க, அலுமினியம் குண்டால வைக்கக்கூடாது. சி சிமெண்ட் தொட்டி இதெல்லாம் போட்டு வைக்கலாம்.
ம்
இது ஏன் வெயிலில் வைக்கக்கூடாது, வெயிலில் இதெல்லாம் வைக்க நெருப்பு பக்கத்தில் வைக்கணும், இது ஃபயர் ஆகணும்னு கிடையாது. இது முழுக்க இப்போ ஆர்கானிக் பவுடர்னால வந்து பார்த்தீங்களா அந்த தன்மை போயிடும், அந்த ஆமாம் இயற்கையோட தன்மை போயிடும்.
அந்த இயற்கையான தன்மை வந்து மாறிடும்.
அதனால தான் நெகிழ வைக்க சொல்கிறோம். இது நூறு பர்சன்ட் கேரண்டியாக இருக்கும். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட இதுதான். இந்த பொருளுக்கு நாம கேரண்டியாக கொடுக்கலாம், அந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும்.
சரிங்க.
அதனால தான் நம்மளும் ஒரு வருஷமா இது பண்ணணும். என் என்னால் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு தான் உங்களுக்கு கொடுக்குறோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் விவசாயி பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீவனத்தை அள்ளி அள்ளி போடுவாங்க, ஆனால் பாலே ஏறாது. ஏன் ஏறுனா அந்த மாட்டுக்கு தேவையான சத்து அந்த உடம்புக்கு போகாது.
ம்
உடம்பு கெப்பாசிட்டி அந்த சத்தை எடுத்து பாலை கன்வெர்ட் பண்ணு. இது கொடுக்க மேலே மாடு க்ரோத் ஆக மேலே தேவையான சத்தெல்லாம் எடுத்து பாலாக கொடுக்கும், நல்லா இருக்கும். பால் இன்க்ரீஸ் ஆகும், டிகிரி ஃபேட் எல்லாமே நல்லா இருக்கும் இந்த இதில். இது நீங்கள் கொரியர் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அந்த சீட்டை வந்து இவர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுடுவார்.
சரிங்க.
நீங்களும் அவங்களுக்கு பணம் கட்டினதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவர் அனுப்பிச்சி விட்டுருவாங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்க மேலே யார் பணம் போட்டாங்க போடலன்னு தெரியாது. அதனால அவங்கவுங்க பணம் கட்டினப்ப அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவர் அனுப்பிச்சி விட்டுருவாரு. இந்த சப்போஸ் இவ இந்த டவுட்டை பற்றி எதாவது கேட்கணுன்னா என் நம்பருக்கு கூட கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, நான் அதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்கிறேன். அப்புறம் இவர்கிட்ட ஆர்டர் கொடுத்து கூட நீங்கள் வாங்கிக்கிங்க. பொருள் நல்லா இருக்கும், நூறு பர்சன்ட் கேரண்டி நாம கொடுக்குறோம். இந்த டப்பா விலை பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது ரூபா. இது தமிழ்நாடு ஃபுல்லு எந்த ஊராக இருந்தால் இவர் கொரியர் பண்ணி கொடுத்துருவாரு. கொரியர் சார்ஜ் அது கிடையாது. இவர் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணம் போட்டுவிட்டு இவர் வாட்ஸ்அப்புக்கு அட்ரஸுக்கு நீங்கள் உங்கள் அட்ரஸ் கரெக்டான அட்ரஸ் அனுப்பிச்சிங்களா இவர் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்ருவார்.
நம்ம கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine seven eight seven three two double five double zero. தேவைப்படுறவங்க அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு ஜிபே தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். தேவைப்படுறவங்க தெளிவான அட்ரஸ் வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டு அமௌண்ட் போட்டு விடுங்க. கண்டிப்பாக அன்றைக்கி ஈவினிங்கே வந்து கொரியர் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த ரிசிப்ட் வந்து நாங்கள் அனுப்பிச்சுட்ருவோம். ஓகே, இந்த மாதிரி நல்ல ப்ராடக்டாக வாங்கி கால்நடை ஆர்வலர்களும் விவசாய தோழர்களும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சரி, ஓகே, நன்றி.
ஓகே, நன்றிங்க.